அன்பு நண்பர்களே வணக்கம். நமது நாலாவது புத்தக திருவிழா தென்காசியில் இருக்கிறோம். இதில் சிறப்பான அம்சம் என்னன்னு கேட்டிங்கன்னா, தென்காசி மாவட்ட எழுத்தாளர்கள் அவங்க எழுதின புத்தகம் மட்டும் ஒரு அரங்கம் வச்சிருக்கிறோம். அது கடந்த ஆண்டும் நமக்கு அது கிடைச்சது, இந்த ஆண்டும் அதை வச்சிருக்கிறோம். கிட்டத்தட்ட தென்காசி மாவட்டத்தில் இருக்க ஒரு எழுபத்தஞ்சு எழுத்தாளர்கள் எழுதிய ஒரு நூற்றம்பதுக்கும் மேற்பட்ட புத்தகங்கள் இங்கே இருக்குது. அதில் குறிப்பாக தென்காசி இடைகாரை சேர்ந்த கலாப்பிரியா அவர்கள் எழுதின புக்கு இருக்குது. அவரோட பொண்ணு மருத்துவர் அகிலாண்டேஸ்வரி எழுதின புக்கு இங்கே இருக்குது. அக்ரிகல்ச்சரில் வேலை பார்க்கக்கூடிய செங்கோட்டையை சேர்ந்த முத்தரசு அவர் எழுதின புக்கு இங்கே இருக்குது. நம்ம காலாங்கரையை சேர்ந்த செங்கோட்டையை சேர்ந்த கல்லூரி பேராசிரியர் மாலிக் பாஷா எழுதின புக்கு இங்கே இருக்குது. என்னையை பற்றி என்னோட வாசகர் எழுதின புக்கும் இங்கே இருக்குது. செங்கோட்டையை சேர்ந்த ஒரு ஐஏஎஸ் தேர்வு எழுதக்கூடிய மாணவி எழுதின புத்தகம் இதுவும் இங்கே இருக்குது. இதே போல் எண்ணில் அடங்காத புத்தகங்கள் இரநூறு தலைப்புகளில் புக்கு இருக்குது. வந்து வாங்கி பயன்பெறுங்கள். எங்கள் அரங்கத்தில் நம்ம முகமது இம்ரான் இந்த பையன் தான் அது. இவர் ஒரு கவிதை புத்தகம் எழுதியிருக்கிறாரு. பத்தாம் கிளாஸ் படிக்கிறாரு. எலஞ்சி ஸ்கூலில் பத்தாம் கிளாஸ் படிக்கிறாரு. இப்பவுமே அவருக்கு ஆர்வம், அதனால அவர் புத்தகம் எழுதியிருக்காரு. அவர் புத்தகம் இங்கே கிடைக்கும். இதே மாதிரி கல்லூரி மாணவர்கள், பள்ளி மாணவர்கள் எழுதின நிறைய கவிதை புத்தகங்கள், கதை புத்தகங்கள் அங்கே இருக்கு. வாங்க.